நல்லா கவனமாக வச்சுக்கோங்க. நான் சொல்ல விஷயம் எதுவுமே நான் புதுசாக எதுவுமே நான் சொல்லலை. புதுசாக ஏதாவது சொல்கிறேன்னா இல்லை, சொன்ன விஷயத்த திரும்ப திரும்ப சொல்கிறோம். நீங்கள் சின்ன பிள்ளைகளா இல்லை, நீங்கள்லாம் காலேஜ் படித்தவங்க, எல்லாமே படித்தவங்க தான், யாரும் படிக்காத ஆட்கள் கிடையாது. படித்து நல்ல விவரமானவங்க. நான் இந்த தொழில் பண்ணுறது வந்து சம்பாத்தியம் பண்ணுறதுக்காக இல்லை. நல்ல பேரை சம்பாதிச்சா நமக்கு வந்து சம்பாத்தியம் தன்னால் வரும். நாளைக்கு நம்ம ரோட்டில் போனால் என்ன சொல்லணும்? இப்போ என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் பணக்காரனாக இருந்தால் என்ன சொல்லுவான், அவன் போகிறான் பாரு பணக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் நல்லவன் சொல்லணும். கஞ்சன், பிச்சைக்காரன், ஏமாத்துக்காரன், பொய்க்காரன், பிராடுக்காரன் பேர் வாங்கக்கூடாது. நல்லவன் அப்படின்னு ஒரு பேர் வாங்கணும்னா அந்த நல்லவன் அப்படின்னு கூட இருக்கிற நீங்களும் நல்லவங்களா இருக்கணும். நான் இப்போ இங்கே என்ன சொல்லியிருக்கேன், திருமணத்துல 20 பேர் வேலை பார்க்குறீங்க. இந்த 20 பேர் என்னன்னா லீவுனா முதல் நாளே சொல்லுங்கன்னு சொல்கிறோம். அப்படி யாரும் சொல்கிறது கிடையாது. சரிதானா? திரும்ப ஆஃபீஸில் வந்து எப்படி வேலை பார்க்கணுங்கிற முறையை வேலை பார்க்கறதுக்கான விளக்கங்களை நான் சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் வந்து எத்தனை மாதம் ஆகுது? 2 மாதம். நீங்கள் எத்தனை மாதம் ஆச்சு?
6 9.
9 மாதம் ஆகுது. 4 மாதம், 1 மாதம், 1 மாதம். நீங்கள் ஒரு ஆள் தான் 9 மாதம். சரிதானா? இப்போ இதுக்கு முன்னால் வருஷ கணக்கு 5 வருஷம் 10 வருஷம்லாம் இருந்தாங்க. இது கலியுக காலம். ஏன்னா அவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்து கல்யாணமும் முடிச்சு போவாங்க. இப்போ அப்படி கிடையாது. இப்போ கல்யாணம் எப்போ யாருக்கு எப்போ நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். சரிதானா? அதனால கல்யாணம் முடிஞ்சவங்களும் அதுதான் வேலைக்கு ஆள் எடுக்கிறோம். இந்த கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கு இங்கே வேலை பார்க்கும்போது பொறுமை ரொம்ப அவசியம். பொறுமைனா என்னன்னா, ஒரு கஸ்டமர் நம்மளை வந்து பேசுவாங்க. இப்போ நீங்கள்லாம் புதுசாக இருக்கிறீங்க, பழைய ஆளுகள் இருக்கும், பணம் கட்டியிருப்பாங்க. அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம பொறுமையாக பதில் சொல்லணும். அவங்க ஏதாவது ஒரு வார்த்தை விட்டாங்கன்னா நம்ம 10 வார்த்தை விடக்கூடாது. வாங்க உள்ள வாங்க. எப்படி இருக்காப்ல பாத்து வாங்கண்ணா. ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றது தெளிவாக கேட்டுக்கோங்கப்பா. இப்போ ஒரு கஸ்டமர் அங்கேருந்து பேசுகிறாங்க. அவங்க எதுக்கு நம்மள பேசுகிறாங்க? பணம் கெட்டாதவங்க பணம் கெட்டுறதுக்காக கூப்பிடுவாங்க. பணம் கெட்டினவங்க அவங்களுக்கு தகவல் வரலைன்னா கூப்பிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து சரியான தகவல் கொடுக்கணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். அப்படி நம்ம மேலே தவறு இருந்தால் சாரி சார்னு கேட்கணும். அப்படியே அவங்க ஏதாவது சில பேர் புரிஞ்சுக்கிறாம கோவத்தில் 2 வார்த்தை பேசினாலும் பரவாயில்ல சார், அதாவது இந்த ஃபோன் பேசுகிற வேலையில் இதுதான் முக்கியம், பொறுமை. சாரி சார், உங்களுக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நான் சார்கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிற சொல்லிட்டு உடனே சிஸ்டத்தில் பார்க்கணும். சிஸ்டத்தில் பார்த்துட்டு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க எவ்வளோ பணம் கட்டியிருக்காங்களோ, 1000மோ 2000மோ 3000மோ கட்டியிருந்தா ஐடி பாஸ் கொடுக்கணும், நீங்கள் தான் பார்த்துக்கணும். 5000 10,000 கட்டியிருக்கிறாங்களா, அவங்க நமக்கு ஒரு தடவை ஞாபகப்படுத்திட்டாங்கன்னா அடுத்து அவங்க நம்ம கூப்பிடவே கூடாது. நாம் என்ன செய்யணும், வாரத்தில் 3 நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூப்பிட்டு எங்கே என்ன பேசியிருக்கோம், என்ன அனுப்பியிருக்கோம், அந்த ரெக்கார்டு காலோடு அனுப்பணும். வாரத்தில் ஒரு 2 காலாவது யாருக்கு பேசணுமோ அந்த ரெக்கார்டோட அனுப்பணும்.
மெயினாக சொல்கிறேன், ஒரு கஸ்டமர் திட்டுறாங்க, நீங்களும் திட்டினீங்கன்னா நம்ம வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்மளை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நம்ம கை நீட்டி காசு வாங்கியிருக்கோம், ஆஃபீஸ் வச்சிருக்கிறோம், நமக்கு வாடிக்கையாளர் முக்கியம். அவங்க எல்லாருமே ஆண்ட்ராய்டு செல் வச்சிருக்கிறாங்க, ரெக்கார்ட் ஆகும். கொண்டு போய் ஸ்டேஷனில் கொடுத்தாங்கன்னா முதல்ல யார் பேசுனதோ உங்களை தான் ஸ்டேஷனில் கூப்பிடுவாங்க. சொல்ல புரியுதா? சொல்ல புரியுதா மேடம்? அதனால நீங்கள் கவனம் தேவை. சார் நான் சொல்ல புரிஞ்சதா? அப்புறம் என்ன சார் அப்படின்ற ஒரு சொல்லக்கூடாது. அதனால் பேசும்போது நீங்கள் கொஞ்சம் கவனம். அடுத்து உங்களுக்குள்ளேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நான் இதை திரும்ப திரும்ப சொல்லிட்டேன். இதுக்கு காரணம் நீங்கள் தான். ஒருத்தவங்க உங்களுக்கு பிடிக்கலன்னா பேசக்கூடாது, பேசாதீங்க. உங்கள் வேலையை மட்டும் பாருங்க. நீங்கள் அங்கேருந்து சண்டை போட வரீங்க. உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், இந்த ஆஃபீஸில் இப்போ ஒரு நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன், இப்போ ஒருத்தரை வந்து 4 பேர் குறை சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னா அப்போ நீங்கள் தப்பானவங்க. பிடிக்கிற மாதிரி நடந்துக்கோங்க. எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி நடங்க. நடக்க முடியலையா எனக்கு இந்த வேலை பிடிக்கலன்னு போயிடலாம், தப்பே கிடையாது. ஒரு குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு போகிறீங்க, அங்கே 4 பேர் இருப்பாங்க. மாமனார் ஒரு கோணத்தில் பேசுவாங்க, மாமியார் ஒரு கோணத்தில் பேசுவாங்க, அண்ணன் தம்பி அவங்க இருப்பாங்க, மச்சனமார்கள், கொழுந்தனார், கொழுந்தியா, நான் பல பேர் பலதான் பேசுவாங்க. பிடிக்கல உடனே வாழ்க்கை வேண்டாம்னு மஞ்சள் கயிற்றை தாலி கழுத்துக்கு கயிறு பண்ணி போயிடலாமா? அது மாதிரி தான் இதுவும். நான் சொல்கிற விளக்கத்தை நீங்கள் புரியலாம், எங்கே போனாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. நான் வேலை போனாலும் பரவாயில்லன்னு உங்களை டெய்லி கூப்பிட்டு கூப்பிட்டு இப்படி பேசிக்கிட்டே இருக்கேன், உங்களை திருத்துறதுக்காக தான். இப்பவும் சொல்கிறேன், 20 பேர் வேலை பார்க்குறீங்க. இந்த 20 பேருக்கு சம்பளம் எவ்வளோ எப்படி கொடுக்குறது, எங்கேருந்து கொடுக்குறது சொல்லுங்கள். நீங்கள் 20 பேர் வேலை பார்க்குற இடத்துல நான் எப்படி இருக்கணும்? ராஜா மாதிரி ஊரை சுற்றி வரணும், உலகத்தை சுற்றி வரணும். இங்கே ஒரு மணி நேரம் சாப்பிட்றதுக்கு எனக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்? பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி. நான் சம்பாதிக்கிறதுக்கு இவ்வளோ பேர் இருக்கிறதுக்கு அழகாக என்ன செய்யலாம், டெய்லி வேற ஒருத்தவங்க என்ன செய்வான், ஒரு பாட்டு தண்ணி அடிப்பான், ஏழை கூட்டி எங்கேயா ஊரை சுற்றுவான். நான் பீடி சிகரெட் தண்ணி ஏதாவது அடிச்சிட்டு இருக்கேன்னா, இல்லை யார்ட்டையா உங்கள்கிட்ட ஏதாவது பேசுகிறேன்னா, இன்னும் சொல்லப்போனால் இப்போ நீங்கள் இத்தனை பேர் இருக்கீங்க, சரியான பேர் கூட எனக்கு தெரியாது. சரிண்ணா? அதனால் ஒரே ஒரு விஷயம், நான் உங்களெல்லாம் ஒரு உறவாக பார்க்குறேன். எனக்கு இங்கே வரக்கூடிய கஸ்டமர்கள் வந்து சந்தோஷமாக போகணும், அதுக்கான வழியை பார்த்துக்கோங்க. நான் சொல்கிறத கேட்கலைன்னா உலகத்தில் யார் சொல்லியுமே கேட்டுக்க முடியாது. மற்ற ஓனர்கள்லாம் பார்த்தீங்கன்னா 2 பேர் வேலை கொடுப்பான், அவன் என்ன திட்டு திட்டுவான், அவன் ஒரு ஓனர் மாதிரி, அவன் ஒரு ஓனர் மாதிரி அந்த திட்டு திட்டுவான் உங்களெல்லாம். இங்கே என்னைக்காவது உங்களை திட்டிருக்கேன்னா இங்கே எவ்வளோ சௌகரியம் உங்களுக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. டீ காஃபி ஸ்நாக்ஸ் என்ன வேணால் எவ்வளோ வேணாலும் சாப்பிடணும்னு சொல்லிடுறேன். ஒரே ஒரு விஷயம், வர்ற கஸ்டமருக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க.
சொல்ல புரியுதா? ஒரு கஸ்டமர் வந்தாங்கன்னா அவங்கள வந்து நம்ம குடும்பத்தில் ஒருத்தர், நேற்று ஒருத்தர் வந்தார்ல, 5000 ரூபாய் கட்டியிருக்கிறாரு. அவருடைய வீட்டம்மா வந்து பேசின பேச்சு இங்கே யாருமே இருக்க முடியாது, அந்த மாதிரி தான் பேசும். நான் இப்போ அப்படிலாம் பேசாதீங்கம்மா, யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் பணம் கட்டிருக்கீங்க, உங்களுக்கு 300 போட்டோ அனுப்பியிருக்காங்க, யாருமே இவ்வளோ நேரம் அனுப்ப மாட்டாங்க அப்படிங்கிற சொல்லி புரிய வச்ச பிறகு அந்த அம்மா பேசுறது கிடையாது. சொல்ல புரியுதா? ஏன் ஒருத்தங்க வந்து ரொம்ப நாளாகுதுன்னா அவங்க பார்ப்பாங்க, பக்கம் பக்கத்தில் விசாரிப்பாங்க, ஐயா இந்த குடும்பமா, அந்த அம்மா அப்படி, அந்த அம்மாட்ட ஒரு பொண்ணோட வாழாத வந்து இருக்க முடியாது, ஒரு நாள் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவரு நல்ல டைப்பு தான். சரிண்ணா? இன்னொரு விஷயம், நம்மளை கல்யாணம் முடிச்சவங்க எல்லாருமே நல்லா ஏமாற்றிட்டு தான் இருக்கிறாங்க. 8 மாதத்துக்கு எத்தனை வேலையாக முடியுது, எல்லாரும் ஏமாத்துறாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? அனுப்புறதுக்கெல்லாம் ரெக்கார்டு வச்சுக்கோங்க. வேலையில பாருங்கள், உங்கள் சொந்த வேலை மாதிரி பாருங்கள். ஒரே ஒரு விஷயம் நான் இப்போ ஷார்ட்டாக சொல்லிடுறேன். நம்ம ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு நம்ம ஆஃபீஸை குறை சொன்னால் நீங்கள் குறைய தப்பானவங்க. இப்போ ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்க, யாரும் நான் பேர சொல்ல யாரும் சொல்ல விரும்பல, எங்கள் ஆஃபீஸ் சின்ன ஆஃபீஸு, சம்பளமே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. சம்பளம் கொடுக்காத எதுக்கு வேலை பார்க்குறாங்க? இவங்கெல்லாம் வேலை பார்க்கல, 1ஆந்தேதி 5ஆந்தேதி ஆச்சுன்னா சம்பளம் கொடுக்க தானே செய்கிறோம். நீ 9 மாதம் சம்பளம் வாங்கிட்டு தானே பாருங்க. சம்பளம் 5ஆந்தேதி சம்பளம் போடும்போது வராத அளவுக்கு கவர் போட்டு எடுத்து வச்சிருக்கோம். இப்படி ஆளுகளை என்ன செய்யலாம்? எல்லாருக்கும் முன்னாடி அசிங்கப்படுத்தி வெளியே தான் நான் தரணும். அடுத்து இன்னைக்கு ஒருத்தங்க பேசியிருக்காங்க, அவங்க ஏற்கனவே பணம் கட்டியிருக்கிறாங்க. பணம் கட்டினவங்ககிட்ட நான் உங்களுக்கு தனியாக முடிச்சு தரேன், எனக்கு இவ்வளோ ரூபா எனக்கு தனிப்பட்ட முறையில் கொடுங்க. இப்போ இதுக்கு பேர் என்னையா சொல்லுங்க. இன்னொரு விஷயம், நீங்கள் என்ன பேசுனாலும் அவங்க ரெக்கார்டு வச்சுருக்காங்க, நான் ரெக்கார்டு அனுப்புகிறோம்ன்றாங்க எனக்கு. இப்போ நான் ஓனரு, உங்களை அவங்களுக்கு தெரியாது, என்ன வந்து எல்லாருக்கும் தெரியும். இன்னொரு விஷயம், உங்கள்கிட்ட வந்து எப்படி பேசணும்னு நானே ஒரு ஆளை செட்டப் பண்ணி உங்கள்கிட்ட ஒவ்வொரு ஆள்கிட்டையும் பேச விடுவேன். அவங்க பேசும்போது எனக்கு அது ரெக்கார்டு கொடுப்பாங்க, அவங்க கஸ்டமரையும் மாதிரியே பேசுவாங்க. அப்போ யாரை எப்படி எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இங்கே பாருங்க, தப்பு எல்லாருமே தப்பு பண்ணக்கூடிய நேரத்தில் பண்ணுவாங்க. ஒரு தப்பு பண்ணாங்கன்னா திருத்திக்கணும். உங்க தான் என்ன கேட்டாலும் தாரேன்னு சொல்கிறலாம். இப்போ இன்னைக்கு இந்த விஷயம் இப்படி பேசினா அப்போ என்ன செய்வாங்க, நீ வா இந்த இடத்துக்கு வா, இவ்வளோ ரூபா தாரம்பாங்க. நீங்கள் காற்றுல முட்டில் போட்ட கூட கலத்தி விட்டுருவாங்க. உங்களுக்கு புரிஞ்சுதா? அந்த மாதிரி இதே இருக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி இருந்த பிள்ளைங்கள்லாம் பேர் சொல்ல விரும்பல. அப்படி அங்கேருந்து வந்தோடனே அந்த பிள்ளை இல்லையா, என் பொண்ணு மாதிரி பாவா அப்படிம்பாங்க. முதல்ல வந்த உடனே ஐயா வாங்க உட்காருங்க, தண்ணி எடுத்து கொடுக்கணும் முதல்ல. ஏன்னா அங்கேருந்து வந்திருப்பாங்க. லேடிஸாக இருந்தால், ஏம்மா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க, லோக்கல்னா ஒன்றும் இல்லை, வெளியூரா பாத்ரூம் இருந்தாலும் போயிடுவாங்க. முதல்ல அவங்க வந்தோடனே ஃப்ரீயாக இருக்கணும். முதல்ல தண்ணி தாகத்தை கொடுங்க, ரெண்டாவது இதை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து 1500 ரூபா ஒரு ஃப்ளாஸ்க் எதுக்கு வாங்கிக்கணும் தெரியுமா? டீ வாங்கி அதில் எப்பவும் டீ சூடு 8 மணி நேரம் இருக்கும். வந்த உடனே ஒரு கிளாஸ் டீயை கொடுக்கலாம். காலைல வந்தவுடனே நகை கடைக்கு வந்தவுடனே ஏன் வந்தவுடனே தண்ணியை கொடுக்காங்க, டீயை கொடுக்குறாங்க, கூல்ட்ரிங்க் கொடுக்குறாங்க.
நமக்கு வருமானம் வரல, நான் கவலையே படலை. இவ்வளோ நாள் ஆச்சு, எவ்வளோ 20 ரூபாய்க்கு ஏன் டீ வாங்கணும்னு கேட்டிருக்கேன்னா, டீ வாங்கினா கூட எல்லாரும் குடிச்சா கூட ஒரு இவ்வளோ காலம் அங்கே இருக்குது. முன்னாடிலாம் இருந்தவங்க என்ன சொல்லுவாங்க, டீ அளவாக தான் வாங்குவாங்க. நானே வாங்கினா கூட சத்தம் போடுவாங்க, சார் எது சார் இவ்வளோ வாங்குறீங்கம்மா, இவ்வளோ டீ வாங்காதீங்கன்னு சொல்லுவாங்க. நான் ஓனரு, நான் போய் டீ வாங்கிட்டு வருவேன், நான் கீழே அடுப்பில் டீ போட்டு கொடுப்பேன். அப்போ உங்களை நான் வேலைக்காரங்க பார்த்துருக்கேனா? இன்னைக்கு ரெண்டு விஷயம். ஒரு கஸ்டமர்கிட்ட இந்த மாதிரி நீங்கள் பேசியிருக்கீங்க, நீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் ஒரு ஆள். அப்போது யாருன்னு உங்களுக்கே தெரியும். அந்த நபர்கிட்ட ஒருத்தர் தனியாக பேசுங்க, இப்படிலாம் நீ பண்ணக்கூடாது, புரிய வைங்க. சொல்ல புரியுதா?
நிறைய பேர் என்கிட்டயே கேட்டிருக்காங்க சார். நீங்க பதிவு முதல்ல பண்ணிட்டு நேரடியாக எங்கள் ஆஃபீஸ் வந்து சார்கிட்ட நீங்கள் பேசுங்க, எங்களுக்கு நீங்கள் செய்யணும், எங்கள் சார் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க.
அது எனக்கே தெரியும், நீங்கள் அப்படி பேசிட்டீங்க அன்னைக்கு என் கண்ணு முன்னாடி நானே கேட்டேன். அதுதான் கரெக்டு. எங்கள் சார் எங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுப்பாங்க.
செஞ்சு கொடுப்பாங்க, நீங்கள் வாங்க.
இன்னொரு விஷயம் சொல்லுங்க, நீங்கள் கொடுக்குற கமிஷனில் எங்கள் சார் எனக்கு கொடுப்பாங்க.
அதான்.
எங்களை பாரு, உங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சு விட்டா எங்கள் சார் எனக்கு வந்து 5000 10,000 கொடுக்குறாங்க, அதுவே போதும் சார். நீங்கள் தனியாக கொடுத்தா அதுக்கு பேர் லஞ்சம், அதுக்கு பேர் டிப்ஸு, அதுக்கு பேர் தர்மம் எடுக்க மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
அது மாதிரி எடுத்தால் நாங்கள் வேலை பார்க்க முடியாது சார். எங்கள் சார் நேர்மையாக தான் பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் சொல்லுங்க, உங்களுக்கு புரியுதா? நம்ம என்ன பிச்சையா எடுக்க போகிறோம்? இல்லை இல்லை. அப்போ தவறான ஒரு வேலையாயிடும். ஒருத்தர் கை நீட்டி நம்ம பணம்னு வாங்கினாலே அது தப்பானதாகிடும். சொல்ல புரியுதா? அதனால யார்ட்டையுமே பணம் நம்ம அப்படி சொன்னாங்கன்னா இப்படி சொல்லணும், நம்ம உண்மையை பேசணும்.
சார் சொல்கிறாங்க.
நான் ஆமாம், எங்கள் சார் வந்து என்னன்னாலும் செஞ்சு தருவாங்க. எங்கள் சார் வந்து வரக்கூடிய எல்லாருக்குமே நல்ல முறையில் முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முடிச்சு கொடுத்தா நீங்கள் கொடுக்குற கமிஷன் 5000 10,000 கொடுப்பாங்க. நான் உண்மைதான், இதை உண்மை தானே சொல்கிறேன். நாங்கள் நீங்கள் யாராவது கல்யாணத்தை முடிக்கிறீங்களோ, உங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜாதியை பாருங்கள், ஒரு ஜாதிக்கு ரெண்டு ரெண்டு பேர் பாருங்கள். நீங்கள் எவ்வளோ பணம் கேட்டாலும் தர்றேன். சொல்ல புரியுதாப்பா? ஆனால் நேர்மையாக பாருங்கள். இந்த மாதிரி தப்பான விஷயம் பேசக்கூடாது, யாரையும் திட்டக்கூடாது. அடுத்து இன்னொரு விஷயம், உங்களுக்குள்ள ஒரு விஷயம் இருக்குது. இவங்க பேசுகிறத வந்து அவங்க வசூல் எடுத்துறாங்க, அது எப்படின்னு தெரியல. அந்த மாதிரி தப்பான வேலை பார்க்கக்கூடாது. அப்படியே இருந்தாலும் அப்படியேப்பா நான் பேசி வச்சேன் உனக்கு வந்துச்சா, ரைட், வாழ்த்துக்கள் அப்படி சொல்லணும், ஊக்கப்படுத்தணும். விட்டு கொடுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தாலே எல்லாமே சரியாக போயிடும். விட்டு கொடுக்க முடியலை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுங்க, அவ்வளோ. எல்லாமே எங்கே வருது? ஆஃபீஸில் வருது. சொல்ல புரியுதா? அதனால கொஞ்சம் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. யாரும் யாரும் கோவப்படாதீங்க. எனக்கு என்னன்னா, என்னை நம்பி வரக்கூடிய இந்த இடத்துக்கு வரக்கூடிய மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நான் நினைக்கிறேன். சரிண்ணா, புரிஞ்சுதா? இவ்வளோதான் என்ன சொல்ல முடியும். புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுட்டு வேலையை பாருங்க. ரைட், மீட்டிங்.